சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. இன்றைக்கு நாம் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த மிளகாய் தோட்டத்தில் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். இதை காட்டு. இப்போ இந்த மிளகாய் கண்டு வளர்ந்து வருகுது, சரியா? இதில் இது இயற்கை விவசாயத்தில் வளர்க்குறதுங்கிறதுனால இதில் பின்னுக்கு வரக்கூடிய அந்த அசூனியங்கிற பூச்சி, அஸ்வினி பூச்சி என்று சொல்லுவாங்க. அந்த அசூனியங்கிற பூச்சி இதில் பின்னுக்கு இருக்கும். நான் இந்த இருக்குது, இந்த இதில் இருக்குது, உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். கருப்பு பொட்டு பொட்டாக இருக்குது. இதில் இருக்கிற கருப்பு பொட்டு பொட்டாக இருக்கிறது அந்த பூச்சி தான். ரைட். இது உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன் வடிவா, சரியா? ரைட். அப்போ இந்த பூச்சிகளை இல்லாமாக்குறதுக்கு உள்ளிக்கரைசலை ஸ்ப்ரே பண்ணுற நேரம் இந்த பூச்சி இதில் அதிலேயே பட்டு அந்த பூச்சி ஒன்று கழுவுப்பட்டு போகும். மற்றது அந்த உள்ளிக்கரைசலில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்களால் அந்த பூச்சி இல்லாமல் போகும், சரியா? ரைட். அப்போ இது அப்படி இதை பராமரிக்கிறதுக்கு பெரும்பாலும் எறும்பு கொண்டு வந்து வைக்கும் இந்த அஸ்வினிங்கிற பூச்சி. அதனால் இந்த கீழே உள்ள இலைகளில் தான் கொண்டு வந்து வைக்கும். இதை நான் நிறைய எல்லாம் அடித்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அதனால் இதில் அந்த பூச்சி உங்களுக்கு காட்டுறதுக்கு கூட அஸ்வினி இல்லாமல் போயிட்டு. ரைட், நல்லது தானே? சரி, இப்போ இதில் கீழே தான் எறும்பு கொண்டு வந்து வைக்கும். இந்த இதில் எறும்பும் தெரியுது, இந்த இலையிலெல்லாம் எறும்பு தெரியுது. ரைட். அந்த கீழே உள்ள இலைகளை நான் என்ன செய்ய போகிறேன்னு, இதை எல்லாத்தையும் இந்த கீழே இருக்கிற இலைகள், கீழே இருக்கிற கிளைகள் எல்லாத்தையும் உடைச்சி விட போகிறோம், சரியா? ரைட். இதில் முக்கியமாக நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த மிளகாய் கண்டில் ஒரு கிளை மட்டும்தான், கீழே இருந்து மிஞ்ச வரைக்கும் ஒரு தண்டு மட்டும்தான், ஒரு 1.5 அடி உயரம் வரைக்கும் ஒரு தண்டை வளர்த்து மெயின்டைன் பண்ண போகிறோம், சரியா? 1.5 அடி உயரம் வரைக்கும் ஒரு தண்டை தான் மெயின்டைன் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு தான் கிளை விட்டு வாரதுக்கு விட போகிறோம். அதனால் இப்போ கீழே இருக்கிற இந்த கிளைகள், இது ஒரு சின்ன அரும்பு உண்டு, கிளை அரும்பு தான் வருது. ரைட். இந்த அரும்புகளை இதுகளை நான் உடைச்சி எடுக்கிறேன். பாருங்க, இங்கே உங்களுக்கு பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது இப்படி மிளகாய் கண்டு வளர்ந்த மிளகாய் கண்டு உடைக்கிறேன்டு. ஆனால் இதை உடைச்சி எடுக்கிறது தான் பொருத்தமாக இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒன்று அசுவினி பூச்சி இதில் இருந்தால் லேசாக நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், லேசாக தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே இருக்கிற கிளைகளை நம்ம இலையிற கீழ்ப்பக்கத்தாலையும் இருக்கிறதுனால இலையிற மேல் பக்கம் இருந்தால் நமக்கு தெரியும், கீழ்ப்பக்கத்தில் இருந்தேன்னு சொன்னால் நமக்கு அது தெரியாது. அப்போ கீழ்ப்பக்கத்தில் இருக்கக்குள்ளே அதை பார்க்குறதும் கஷ்டம். ரைட். அப்படி தெரியாமல் அந்த இலையே அசுவினி பூச்சி ஆக்கிரமித்து அதில் மட்டும்தான் அசுவினி பூச்சி இருக்குதுன்றாலும் என்ன நடக்கும்னு சொன்னால், அதில் அந்த அசுவினி பூச்சியால் பரவக்கூடிய அந்த வைரஸ் அதில் பரவும்.
அந்த வைரஸ் அதில் மட்டும் பரவுறதில்லை. அந்த வைரஸ் பரவுனா கண்டு முழுக்க அது பழுதாக்கும். சரியா? இப்போ நான் இந்த அளவுக்கு இதை உடைச்சி எடுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தான் இதை உடைக்கலாம். இதுக்கு மேலே உடைச்சா இது பழுதாக போயிடும், கண்டு பழுதாயிரும். அதனால் இந்த அளவுக்கு உடைச்சிருக்கேன். ரைட். இப்போ பாருங்கள், இதில் இருந்து இதில் 2 கிளை வந்திருக்கு. இந்த 2 கிளையில் ஒரு கிளையை நான் உடைச்சி எடுக்கிறேன். நான் இப்படி உடைச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த உடைச்சி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு கத்திரிக்கோலை வச்சு பாவிச்சிங்கன்னு சொன்னால் லேசாக இருக்கும். லேசாக மெதுவாக சின்ன கத்திரிக்கோலாக இருந்தால் வெட்டியே எடுக்கலாம். சரியா? ரைட். இப்போ உடைச்சி எடுத்துட்டேன். இப்போ உடைச்சி எடுத்தேன்னா இப்படி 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 ஒரு மாதிரி அங்கே இங்கேயா இருக்கிறவங்கன்னு நீங்கள் நினைக்காங்க. இது நேராக இப்படியே வளர்ந்து வரும். சரியா? நேர இப்படி மேலே நேர மேலே இப்படி இப்படியே வந்துடும். இதெல்லாம் திரும்பி இப்படி மேலே திரும்பி நேராக மேலே வளர்ந்து வரும். சரியா? ரைட். இதில் நிற்கிற 2 கண்டையுமே அதே மாதிரி நான் எடுக்கிறேன். இதை உடைச்சிட்டேன், இதையும் உடைச்சிட்டேன். இப்போ இந்த கண்டு வளர்ந்து வரப்போகுது, நேராக மேலே வளர்ந்து வரப்போகுது. சரியா? ரைட். இது இப்போ உங்களுக்கு இதை காட்டுறதுக்காகத்தான் இந்த கண்டை விட்டுருந்தேன் நான். இதை பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள இந்த கண்டு அதே மாதிரி உடைச்செடுத்தது. இந்த கண்டும் காட்டுறதுக்காக, இந்த கண்டு நான் காட்டுறதுக்காக விட்டுருந்தேன் நான். ரைட். இது என்ற ஒரு ஐடியாவின்படி நான் இதை செய்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் இதுக்கு முன்னுக்கு தக்காளி வளர்த்தேன். நான் தக்காளியும் இதே மாதிரி தான் வளர்த்துருந்தேன். நான் எல்லாத்தையும் உடைச்சிருவேன். சைட்டில் உள்ள கொப்பு எல்லாத்தையும் உடைச்சிருவேன். ஏதாவது கொப்பு வந்தாலும் புதுசாக வார கொப்புகளையும் உடைச்சி ஒரே ஒரு கொப்பு தான் வரும், ஒரு பூந்துணர் வரும், அதில் காய் வரும். அதை விட்டுட்டு அதுக்கு மேலே உள்ளதை உடைச்சிருவேன். உடைச்சா இனி சைட்டால் வார ஒரு கொப்பொண்டு வரும், அந்த கொப்பை விடுவேன். அதில் ஒரு பூந்துணர் வரும், அதில் காய் வரும், அந்த கொப்பை உடைச்சிருவேன். அதுக்கு பக்கத்தால் இன்னொரு கொப்பொண்டு வரும். அப்படியே நேர நேர ஒத்த கிளை மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கும். ஒரு காம்பு மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். அதில் காய் பிடிச்சி வந்துட்டு இருக்கும். நல்ல விளைச்சல் ஒன்று எனக்கு கிடைச்சது. அப்போ அதே மாதிரி தான் அதே சிஸ்டத்தில் தான் இதையும் கொண்டு போகலாம்னு யோசிச்சிருக்கிறேன். இதை நான் இப்போ ஏற்கனவே இந்த கண்டு சின்ன பயிராக இருக்கும்போது இதில் இந்த தண்டில் மண் அடிச்சிருந்தது. அந்த மண்ணை எப்படி கழுவி இந்த மழைகள் இப்போ புயல் மழை என்று அடிச்சிட்டு இருக்கிற காலம், இந்த காலத்தில் அந்த தண்டை என்ன மாதிரி கழுவி காப்பாற்றி இந்த கண்டை காப்பாற்றி வளர்க்கலாம்ன்றது நான் சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதே மாதிரி நான் காப்பாற்றிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் அதை காப்பாற்றுனீங்கன்னு தெரியாது. இதில் நிற்கிற இந்த கண்டு தான். இதில் ஒரு 30 கண்டு, அங்கால ஒரு 30 கண்டு, ஒரு 60 கண்டு தான் நிற்கிது. இந்த கண்டு எல்லாமே நான் காப்பாற்றிட்டேன். சரியா? இப்போ இதில் நிற்கிறதெல்லாம் சும்மா நேராக வளர்ந்ததில்லை. இப்போ நீங்கள் முதல் பார்த்த மாதிரி இதெல்லாம் சடைச்சிருந்தது தான். இதெல்லாம் நேற்று நான் கிளியர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இதில் உள்ளதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தாலும் இதில் பாருங்கள், திரும்ப முதல்ல இருந்து இது திரும்ப கிளவுறதுக்கு தான் பார்க்கும். இந்த கிளவுறதுக்கு வந்தால் இந்த கிளைகளை திரும்ப தட்டி விடும். இது இப்போ தட்டே இல்லாது. இது ஒரு கொஞ்சம் வரட்டும், வர விட்டு தான் இந்த கிளையை தட்டலாம். ரைட். உங்களுக்கு காட்டின மாதிரி இதில் சைட்டில் இருந்த கிளையை நான் தட்டிட்டேன். ஆனால் அந்த நேரம் இது இப்படி இருந்தது, நிலத்துக்கு சமாந்தரமாக இருந்தது இந்த கொப்பு. ஆனால் இப்போ இந்த கொப்பு நிமிந்து வந்துட்டு இதே மாதிரி தான் இது நிமிந்து வளரும். நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை, இது நிமிந்து தான் வளரும். சரியா? இதில் அசுனி உண்மையாக சரியான ஒரு பலன் அளிக்குது. இந்த இருக்குது அசுனி, இந்த இருக்குது அசுனி பூச்சி. உங்களுக்கு இதில் மஞ்சளாக இருக்குன்னு தெரியுமான்னு நினைக்கிறேன். ரைட். உண்மையாக இந்த உள்ளிக்கரைசலும் அதே நேரம் அந்த அரிசி கழுவுன தண்ணி அதையும் ஒரு 4 நாள் நொதிக்க வச்சு உள்ளிக்கரைசலையும் நொதிக்க வச்சு ரெண்டையும் கலந்து அடிக்கும்போது அதில் வரக்கூடிய பலனுங்கிறது ஒரு பெரிய ஒரு பலனாக இருக்குது. இதில் அசுனியை என்ன செய்கிறேன்னு நான் கவலைப்படுற அளவுக்கு இருந்தது அசுனி. இப்போ அசுனி தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, உள்ளிக்கரைசல் சம்மந்தமான ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம் சேனலில். அந்த வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும், மிகவும் பயனுடையதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இதில் நான் செய்கிறது சின்ன அளவில் தான் செய்கிறேன். திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சிறிய அளவில் தான் செய்கிறேன். ஒரு 50 கண்டு 100 கண்டு என்ற கணக்கில் தான் நான் மிளகாய் கண்டு வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு இதை மெனக்கட்டு செய்யக்கூடியதாக இருக்குது. நான் இதுக்கு செயற்கையான கெமிக்கல் அதுகள் பாவிக்கிறது இல்லை. அதனால் நான் இதை செய்கிறேன். உங்களுக்கு அந்த அளவில் சின்ன அளவில் அல்லது நீங்கள் ஒரு வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம். சரியா? அதை விட நீங்கள் பெரிய ஏக்கர் கணக்கில் 5000 மிளகாய் கண்டு வச்சிருக்கிறார்களுக்கு நான் இந்த மாதிரி செய்யுங்கன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ண இல்லை. உங்களுக்கு 7 மண்டா ஒரு அதில் ஒரு பகுதியை செய்து பார்த்து பயன் என்ன மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் அறிஞ்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு மிச்சம் நீங்களாவே பார்த்து உங்களோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதோட வீடியோ முடிப்போம். நன்றி, வணக்கம்.